Eighth pay commission எட்டாவது ஊதிய குழுவானது அதனுடைய எஃபெக்ட் பெனிஃபிட் வந்து ஃபர்ஸ்ட் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து இருந்த முன்னாள் முப்படையை சார்ந்தவர்கள், வீர மங்கைகள் மற்றும் அனைவருமே மத்திய அரசு ஊழியர்கள் அனைவருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சந்தோஷமான செய்தியை வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த எயித் பே கமிஷன் அமைக்கப்படும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வழங்கப்படும்னு சொல்லப்பட்டிருந்தா கூட அது இப்போ இன்னும் இரண்டு ஆண்டுகள் காலதாமதமாகும்னு ஒரு செய்தி வந்து பரவி கொண்டிருக்கிறது. அதுக்கு என்ன காரணம், எதனால இந்த காலதாமதம் ஆகுது, இந்த மாதிரி பரவிக்கிட்டு இருக்கிற இந்த செய்தியானது உண்மையா இல்ல பொய்யா பரவக்கூடிய ஒரு செய்தியா அப்படிங்கிறத கம்ப்ளீட்டா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே கொடுத்திருக்க லிங்கை கிளிக் பண்ணி மறக்காம பாருங்க. அப்பதான் இதனுடைய உண்மை செய்தி என்னன்னு சொல்லி தெரிய வரும். கூடவே நம்ம சேனலுக்கு ஆதரவை எப்பொழுதும் கொடுத்துட்டு இருங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.